உடுமலை திருமூர்த்தி அணையின் முக்கிய நீராதாரமாக 49.3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காண்டூர் கால்வாய் உள்ளது. இந்த கால்வாய் வழியாக ஆழியாறு மற்றும் பரம்பிக்குளம் அணைகளின் உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. காண்டூர் கால்வாயின் விடுபட்ட பகுதிகளை புனரமைக்கும் பணிகள் கடந்த 3 மாதங்களுக்கு முன் துவங்கியது. இதனால் திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து குறைந்தது. தற்பொழுது பணிகள் முடிந்த ஆழியாறு மற்றும் பரம்பிக்குளம் அணைகளின் உபரி நீர் காண்டூர் கால்வாய் வழியாக திறந்துவிடப்படுகிறது. இந்த தண்ணீர் சர்க்கார்பதி மின் உற்பத்தி நிலையம் கொண்டு வந்து மின் உற்பத்திக்கு பிறகு அதே கால்வாயில் நீர் திறக்கப்பட்டு திருமூர்த்தி அணையை நிரப்பி வருகிறது. 60 அடி நீர்மட்டம் கொண்ட திருமூர்த்தி அணை தற்போது 28.37 அடிக்கு தண்ணீர் உள்ளது. அணைக்கு நீர்வரத்து பாலாறு வழியாக வினாடிக்கு 14 கன அடி மற்றும் காண்டூர் கால்வாய் வழியாக வினாடிக்கு 97 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. தற்பொழுது படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்து இன்று மாலை வினாடிக்கு 570 கன அடியாக உயர்ந்தது. அணை நீர்மட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் PAB திட்டத்தின் கீழ் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் 3.77 லட்சம் ஏக்கர் நிலம் பாசன வசதிக்காக திறந்துவிடப்படும் என நீர்வளத்துறை வட்டார தகவல் தெரிவித்தது.